அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். முதல் சாப்டர்ல அரபியர்கள் எந்த இடத்துல வாழ்ந்தாங்க, அவர்கள் எத்தனை வகையினராக இருந்தார்கள் என்ற விடயத்தை தெளிவாக பார்த்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இரண்டாவது சாப்டர்ல அந்த அரபியர்களுடைய வகை, அதாவது பாயிதா, ஆரிபா, முஸ்தாரிபா என்று மூன்று வகையினராக அரபியர்கள் இருந்தார்கள். இந்த வகையில முஸ்தாரிபா என்ற வகையுடைய முதல் பாட்டன் தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பரம்பரை ஆரம்பமாகிறதே மெயினா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் எண்பத்தி மூன்று நபர்களை கொண்டு பாதுகாத்து வைத்திருக்கிறான். இந்த வரிசையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் மிக முக்கியமானவராக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை ஸ்ட்ராங்காக உறுதியாக ஆகுவதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக முக்கியமாக இருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார் என்று பார்த்தால், நாங்கள் ஏற்கனவே பல பதிவுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை பற்றி, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அந்த நும்ரூத் என்ற கொடிய அரசனுக்கும் நடந்த அந்த விடயம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்புல போட்ட விடயம், பிறகு அல்லாஹ் எப்படி பாதுகாத்தான் என்ற எல்லா விடயத்தை பற்றி நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த பதிவுகளை பார்க்காதவர்கள் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈராக்குடைய யூப்ரட்டிஸ் நதி, ஃபுராத் நதி என்று சொல்லப்படும் இந்த ஃபுராத் நதியுடைய மேற்கு கரையில கூஃபாவிற்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய உர் என்ற ஊரை சேர்ந்தவங்க. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் இந்த இடத்தில் வாழ்ந்தார்கள் என்பதற்கு எத்தனையோ ஆதாரங்கள் அகழ்வாராய்ச்சி மூலமாக கிடைத்திருக்கிறது. இந்த உர் என்ற ஊர்ல வாழ்ந்ததற்கு பிறகு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாரான் அல்லது ஹர்ரான் இரண்டு மாதிரி ரிவாயத்துல வருது, இந்த ஊருக்கு போய் குடியேறினார்கள். இந்த உர் என்ற ஊர்ல இருந்து ஹாரான் அல்லது ஹர்ரான் என்ற ஊர்ல போய் குடியேறினாங்க. அங்க இருந்த கடைசியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனுக்கு வந்து சேர்ந்தார்கள். பலஸ்தீனுக்கு வந்து அந்த பலஸ்தீன் பகுதி, அதை சுற்றியுள்ள பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து கொண்டு அங்கேயே தான் இருந்தார்கள். அதற்கு பிறகு சாரா அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் மனைவி. இந்த சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீன்ல தான் இருக்கிறாங்க. பலஸ்தீன்ல இருந்து ஒரு தாவத், அல்லாஹ்வை அழைப்பதற்காக வேண்டி பக்கத்து ஊருக்கு போறாங்க. பலஸ்தீன்ல இருந்து அவர்கள் ஈஜிப்ட் வழியாக வரக்கூடிய நேரத்தில், அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கொடுங்கோல அரசன் அந்த இடத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அந்த பகுதிக்கு யாராவது பெண்கள் வந்துவிட்டால் அந்த பெண்களை இவன் சும்மா விடுவதில்லை. அந்த பெண்களுடன் இவன் தவறான முறையிலே நடக்கக்கூடியவனாக இருந்தான். இந்த அடிப்படையில் ஒரு நாள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், சாரா அவர்களை கூட்டிக் கொண்டு வரும் பொழுது சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிக அளவு அழகுள்ளவர்களாக இருந்தார்கள். புகாரியுடைய ரிவாயத் வருகிறது கண்ணியமானவர்களே. அந்த நேரத்தில் இந்த அரசனுடைய காவலர்கள் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கைது செய்து கொண்டு தூக்கி கொண்டு அரசனிடத்திலே போய் சென்று விட்டார்கள். பிறகு அரசன் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட தவறான முறையிலே நடப்பதற்காக நெருங்கி வந்த சமயம் புகாரியில இந்த ரிவாயத் தெளிவாக பதியப்பட்டிருக்கிறது. சாரா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய துஆவை கபூல் செய்து இந்த கொடுங்கோல அரசன் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பக்கத்தில் கூட வராத அளவுக்கு அல்லாஹ் அவனை மாற்றிவிட்டான். அவருடைய கை கால்கள் விளங்க முடியாத அளவுக்கு மாறிவிட்டது. உடனே தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்ட பொழுது சாரா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். அல்லாஹ் அரசனை பழைய நிலைமைக்கு ஆக்கிவிடுகிறான். இதனால கண்ணியமானவர்களை, இந்த அரசன் என்ன செய்தான்? இந்த பெண் சாதாரண பெண் கிடையாது என்று சொல்லி தன்னுடைய தவறை உணர்ந்து சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அப்படியே விடுவிக்கிறான். விடுவிக்கும் பொழுது தன்னுடைய அடிமைகளில் ஒருவராக இருந்த ஹாஜர் என்ற பெண்ணை சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறான். ஹதரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார்கள்? இந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து தன்னுடைய கணவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே மனம் முடித்து கொடுக்கிறார்கள். இந்த அடிப்படையில தான் ஹதரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவதாக மனம் முடிக்கிறார்கள். அருமையானவர்களே, இரண்டாவதாக மனம் முடித்ததற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு குழந்தையை கொடுக்கிறான். அதற்கு பிறகு சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்ற குழந்தையை அல்லாஹ் கொடுக்கிறான். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக பனு இஸ்ரவேலர்களுடைய பரம்பரை அப்படியே உருவாக ஆரம்பிக்கிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அரபியர்களுடைய பரம்பரை உருவாக ஆரம்பிக்கிறது. இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையில தான் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோற்றம் பெறுகிறார்கள், அவர்கள் பிறக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு இருவரையும் கூட்டிக் கொண்டு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனுக்கு திரும்புகிறார்கள். பலஸ்தீனுக்கு சென்றதற்கு பிறகு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கொடுக்கிறான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததற்கு பிறகு அல்லாஹ்வுடைய ஆர்டர் என்ன? உங்களுடைய மனைவியையும் குழந்தையும் பாலைவனத்திலே விட்டு விட்டு வர வேண்டும் என்று சொன்னவுடன் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கைக்குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தை கூட்டிக் கொண்டு மக்கா காபத்துல்லா இருக்கக்கூடிய இடத்திலே வந்து விட்டு விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய ஆர்டர் என்ன? ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய ஆர்டர் இருக்கிறது. பிறகு கண்ணியமானவர்களை, மனைவியையும் பிறந்த குழந்தையையும் இந்த பாலைவனத்திலே விட்டு விடுகிறார்கள். ஹஜ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் பல தடவை ஏன் இங்கே எங்களை விட்டு விட்டு செல்கிறீர்கள் என்று கேட்டும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதிலளிக்கல. காரணம் என்ன? ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்பது அல்லாஹ்வுடைய ஆர்டர். கடைசியில் இது அல்லாஹ்வுடைய ஆர்டர், அல்லாஹ்வுடைய விருப்பம் தான் என்று ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் விளங்கிக் கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறாங்க, அல்லாஹு அமரக பிஹாதா, இது புகாரிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தான் உங்களுக்கு இவ்வாறு செய்யும்படி ஏவினானா என்று கேட்டலும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் தலையை மட்டும் சைக்கினை செய்கிறார்கள். ஆம், அல்லாஹுடைய ஆர்டர் தான் அப்படியே என்று சொன்னதும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அப்படி என்றால் அல்லாஹ் எங்களை கேவலப்படுத்த மாட்டான், நீங்கள் சென்று வாருங்கள் என்று ஈமானுள்ள மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி தங்களுடைய கணவனை வழி அனுப்புகிறார்கள். கண்ணியமானவர்களே, பிறகு ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தையும் கைக்குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டுவிட்டு கொஞ்சம் தூரம் சென்று காபத்துல்லா இருக்கக்கூடிய திசையை பார்த்து முக்கியமான துஆக்களை செய்கிறார்கள். இதை பற்றியும் நான் தனியாக ஒரு பதிவிலே பேசியிருந்தேன். அதிலே மூன்று துஆக்களை செய்தார்கள். யா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்தை நான் மனித நடமாட்டம் இல்லாத இந்த பாலைவனத்திலே விட்டுவிட்டு வந்திருக்கிறேன், அதனால் ரப்பனா லியுகீமுஸ் ஸலா, இவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கிவிடு. வஜஅல் அஃஇதத மினன் நாசி தஹ்வி இலைஹிம், மக்களுடைய கூட்டம் இவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி வர வேண்டும். வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத், பழங்களை கொண்டு பரக்கத் செய்துவிடு என்று ஹஜ்ரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ் இந்த மூன்று துஆக்களை ஏற்றுக்கொண்டான். முதலாவது தொழுகைக்கு வுது செய்ய வேண்டும். அந்த வுதுக்குரிய தண்ணீர் ஜம்ஜம், ஜம்ஜம் தண்ணீரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளிப்படுத்தினான். இரண்டாவது, மக்கள் அதிகமாக வர வேண்டும் என்று ஹஜ்ரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டார்கள். இந்த அடிப்படையில் ஜுர்ஹும் என்ற கோத்திரத்தார் இந்த தண்ணீர் இருக்கக்கூடிய விடயத்தை அறிந்து ஹஜ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வந்து இந்த இடத்திலே தங்கிக் கொள்ள முடியுமா என்று அனுமதி கேட்க அவர்களும் தங்கிக் கொள்கிறார்கள். இந்த ஜுர்ஹும் கோத்திரத்தார் யமன் அரபிகள், இவர்கள் அந்த இடத்திலே தங்குறாங்க. அந்த இடத்திலே இவர்களோடு ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர ஆரம்பிக்கிறார்கள். மூன்றாவது துஆ என்ன? பழங்களை கொண்டு பரக்கத் செய்துவிடு யா அல்லாஹ் என்று துஆ கேட்டார்கள். இந்த துஆக்களை அல்லாஹ் சூரா இப்ராஹீமிலே தெளிவாக குறிப்பிடுகிறார். அல்லாஹ் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். இமாம் ஆலூசி ரூஹுல் மஆனியில தெளிவாக குறிப்பிடுறாங்க, பலஸ்தீனுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சென்று தங்களுடைய இறக்கைகளில் ஒரு இறக்கையின் மூலமாக ஒரு ஊரை அப்படியே கொடைந்து எடுத்து கொண்டு வந்து காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறார்கள். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் தவாஃப் செய்கிறார்கள். அந்த ஊரும் காபாவை தவாஃப் செய்கிறது, வலம் வருகிறது. பிறகு மக்காவிற்கு சற்று தூரத்திலே அந்த ஊரை அப்படியே வைத்து விடுகிறார்கள். அந்த ஊர் தான் தாயிஃப். கண்ணியமானவர்களே, அந்த தாயிஃப் என்று பெயர் வந்ததற்கு காரணம், தாயிஃப் என்றால் தவாஃப் செய்த ஊர், வலம் வந்த ஊர் என்று கருத்து. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட இந்த ஊர் தவாஃப் செய்ததின் காரணமாகத்தான் அந்த ஊருக்கு தாயிஃப் என்று சொல்லப்படும். முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களிலும் எல்லா விதமான பழங்கள், எல்லா விதமான காய்கறிகள், எல்லா விதமான கீரைகளும் அந்த தாயிஃபிலே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. போனவர்களுக்கு தெரியும், உம்ரா ஹஜ்ஜுக்கு போனவர்களுக்கு தெரியும் அங்கே எப்படியாப்பட்ட பரக்கத் நிறைந்திருக்கிறது என்று. அதற்கு காரணம் கண்ணியமானவர்களே இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆ. எந்த துஆக்களை செய்துவிட்டு இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று விட்டார்கள். இதற்கு பிறகு இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவிற்கு நான்கு தடவைகள் வந்ததாக சரித்திரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அல்லாமா சஃபியூர் ரஹ்மான் முபாரக் ஃபூரி தங்களுடைய ரஹீக்குல் மக்தூம் என்ற கிதாபிலே தெளிவாக குறிப்பிடுறாங்க. அந்த நாலு தடவை எப்ப எப்பண்டா, முதலாவது தடவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கனவை ஏற்படுத்துகிறான். என்ன?
கனவுல வந்து மகனை அறுக்குமாறு அல்லாஹ் கூறுகிறான். இந்த விடயத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனிலிருந்து மக்காவிற்கு வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுப்பதற்காக கூட்டிச் செல்கிறார்கள். இது நீண்ட சரித்திரம் கண்ணியமானவர்களே. இது முதலாவது தடவை. இரண்டாவது தடவை எப்பண்டா ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜுர்ஹும் கூட்டத்தாருக்கு மத்தியில வாழ்ந்து அவர்களிடத்திலே அரபு மொழியையும் கற்றுக்கொள்கிறார்கள். ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வணக்க வழிபாடு, நற்குணம் எல்லாத்தையுமே பார்த்து ஜுர்ஹும் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் முடித்து வைக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி மக்காக்கு வராங்க. அந்த சந்தர்ப்பத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி இடத்துல உங்களோட வாழ்க்கை எப்படி போகுது என்று கேட்ட நேரத்தில் எல்லா விதமான கஷ்டங்களையும் அந்த மனைவி சொல்ல ஆரம்பிக்கிறார். இதை கவனித்த ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனைவிக்கு தெரியாது வந்தது தன்னுடைய கணவனுடைய தந்தை, அதாவது தன்னுடைய மாமா தான் வந்திருக்கிறார் என்பது அந்த மனைவிக்கு தெரியாமல் இருந்தது. உடனே இந்த விடயத்தை கேட்ட ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்களுடைய கணவன் வந்தால் நான் சலாம் சொன்னதாக கூறுங்கள், அது மட்டுமல்லாமல் வீட்டுடைய வாசப்படியை மாற்றும்படி நான் கூறினேன் என்று அவருக்கு எத்தி வைத்து விடுங்கள் என்று சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. நீண்ட நேரத்துக்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வராங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்த நிகழ்வை பத்தி ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன விடயத்தையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொல்றாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விளங்குது, வந்தது என்ற வாப்பா தான், என்னுடைய தந்தை தான் வந்திருக்கிறார். வாசப்படியை மாற்றும்படி தந்தை கூறியது மனைவியை மாற்றும்படித்தான் என்று விளங்கிக் கொண்டு இந்த மனைவியை ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலாக் சொல்லிவிட்டார்கள். காரணம் என்ன? அல்லாஹுடைய அந்த பயம், அதாவது பொருந்திக் கொள்ளக்கூடிய தன்மை மனைவிடத்திலே இல்லை. மெயினாக வாழ்க்கையுடைய அந்த கஷ்ட நஷ்டங்களை பொருந்திக் கொள்ளக்கூடிய தன்மை மனைவிடத்தில் தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்க்கை நிம்மதியாக செல்லும். இந்த தன்மை இந்த மனைவிடத்தில் இல்லை என்ற காரணத்தினால் இவ்வாறு செய்ய சொன்னார்கள். அதே போல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் விளங்கி கொண்டு இந்த பெண்ணை தலாக் சொல்லிவிட்டார்கள். அதற்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஜுர்ஹும் கூட்டத்தாருடைய தலைவர் முதாத் இப்னு அம்ருடைய மகளை திருமணம் செய்து கொண்டார்கள். பிறகு மூன்றாவது தடவை இந்த திருமணம் முடிந்ததற்கு பிறகு ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்கு வாராங்க மகனை பார்ப்பதற்காக. அந்த சந்தர்ப்பத்திலேயும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டில் இருக்கல்ல, மனைவியை சந்தித்து வாழ்க்கை எப்படி செல்கிறது என்று சொன்னவுடன் அந்த பெண் இரண்டாவது மனைவி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹ் வாழ்க்கை நிம்மதியாக செல்கிறது, நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறான், அதனால வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக செல்கிறது என்று ஈமானுடன் பேச ஆரம்பித்தார். இந்த பதிலை கேட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய கணவர் வந்தால் நான் சலாம் சொன்னதாக கூறுங்கள், அது மட்டுமல்லாமல் இந்த வாசப்படியை தக்க வைத்துக் கொள்ளும்படி நான் கூறினேன் என்றும் கூறுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வாராங்க. இந்த மனைவி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் வந்த விஷயத்தை சொன்னவுடன் அவர் என்ன சொன்னாரோ அதையும் சொன்னார்கள். உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வந்தது என்னுடைய தந்தை, அது மட்டுமல்லாமல் வாசப்படியை தக்க வைத்துக் கொள்ளும்படி கூறினாரே, அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னை நன்றாக கவனித்துக் கொள்ளும்படி, உன்னை நன்றாக பார்த்து கொள்ளும்படி என்னுடைய தந்தை எனக்கு அறிவுரை செய்துவிட்டு சென்றிருக்கிறார் என்று ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இது மூன்றாவது தடவை. நான்காவது தடவை எப்ப வந்தாங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காபாவை கட்டும்படி கூறுகிறார். உங்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து காபத்துல்லாவை கட்டுங்கள் என்று சொன்னவுடன் இந்த காபாவை கட்டுவதற்காக வேண்டி நான்காவது தடவை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்கு வந்து தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து இந்த காபத்துல்லாவை கட்டினார்கள். ஆகவே இந்த நிகழ்வுக்கு பின்னால் நான்கு தடவை ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆக கண்ணியமானவர்கள், இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல சாப்டர் த்ரீல அடுத்த ஆர்டராக அடுத்து வரக்கூடிய விடயங்களை தெளிவாக பார்ப்போம். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.